முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன், எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து பெங்களூர்லேருந்து வராங்க. ஸோ மூணு நாளும் அதிரடியாக வந்து சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ஆர்டர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் அவங்க வந்ததே வந்து லேட் ஆகிடுச்சு. அதனால் டிஃபன் வந்து வந்து அவங்களுக்கு வந்து செய்யலை, நாங்கள் மட்டும் வந்து தோசை செஞ்சு சாப்பிட்டேன் சிம்பிளாக. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் மதியத்துக்கு வந்து கேரளா பிரியாணி செய்யணும்னு சொன்னார். நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், என்ன வேணால் கேளுப்பா நான் செஞ்சு கொடுக்குறேன், ஆனால் கேரளா பிரியாணி மட்டும் நான் எனக்கு தெரியாது, எனக்கு டேஸ்ட்டாக வந்து செய்ய தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீட்டிலனா வந்து சிம்பிளாக நான் செஞ்சுருவேன் வீட்டில் சாப்பிட்றதுக்குன்னா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வெளி ஆளுங்கள்லாம் வரும்போது நல்லா செய்யணும்னு சொல்லிட்டு நான் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் உடனே பக்கத்து வீட்டு அக்கா சூப்பராக செய்வாங்க, அவங்கள கூப்பிடு கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. உடனே நானும் கால் பண்ணி நாளைக்கு வந்து எனக்கு பிரியாணி மட்டும் செஞ்சு கொடுங்க அப்படின்னேன். தேவையான பொருள் எல்லாமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செஞ்சாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்காவையும் நான் வந்து காமிச்சிருக்கேன். நாம் என்ன தான் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி பண்ணால் கூட, ஆனால் முஸ்லீம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே கேரளாவில் நாங்கள் இருக்கிற ஏரியாவிலையும் முஸ்லீம் ஏரியாவில் தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால் பக்கத்து வீட்டு அக்காவும் முஸ்லீம் அக்கா தான். ஸோ அவங்கள தான் வந்து கூப்பிட்டுட்டு வந்து எப்பவுமே வந்து பிரியாணிலாம் அவங்களாம் செம்ம சூப்பராக செய்வாங்க. ரம்ஜான் பண்டிகைக்கும் பக்ரீத் பண்டிகைக்கும் அவங்க வீட்டில் தான் போய் சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதை விட வந்து டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து போன வாரம் வந்து போட்ட லாங் வீடியோவில் சொல்லியிருந்தேன், சண்டே சண்டே இனிமேல் வந்து லாங் வீடியோ போடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே மண்டே இந்த மூணுமே சேர்ந்து வந்து நான் வீடியோவை போடுறேன், என்னென்னலாம் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து நானும் வாடி இலையை போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு சைடு அந்த அக்காவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாத்திரத்தில் வந்து சோறு போட்டு கொடுத்தேன். சரி இலையில வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால தான். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.